சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் நான்கு. கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான் இருக்கும். அப்புறம் வீட்டில் பார்க்குற பணக்காரனை கட்டிக்கிட்டு சந்தோஷமாக போயிடுவாங்க என்ற சேது, நேரமாச்சுடா, அம்மா தேடுவாங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் என்று எழுந்து கொண்டான். சுகனும் எழுந்தான். அவனை தட்டி அழைத்து இனி என்ன செய்கிறது என்று குணா கேட்க அமைதியாக இருக்கும்படி சைகை செய்துவிட்டு சேதுவுடன் நடந்தான். வீட்டுக்கு வந்தும் வேறு எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அம்மா கொடுத்த உணவை உண்டுவிட்டு கூடத்தில் படுத்து கொண்டனர். சேது ஜான்சியை மறக்க முடியாமல் கண்களை உறங்காமல் கிடக்க சேதுவின் இந்த முடிவுக்கு அடுத்து என்ன செய்வது என்ற யோசனையில் விழித்திருந்தான் சுகன். அவன் பேசியதிலிருந்து ஜான்சியை எவ்வளவு காதலிக்கிறான் என்று தெளிவாக தெரிந்தது. இந்த பொண்ணும் கூட தான் சேதுவின் புறக்கணிப்பால் வந்த வலி அவளது பார்வையில் தெரிந்ததே. ஏன் பணக்கார பெண் நல்லவளாக இருக்கக்கூடாதா? அவள் ஏழையை காதலிக்க கூடாதா? கேள்விகள் தோன்றியதும் விடையை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் தூக்கம் போய்விட்டது. மறுநாள் வேலைக்கு கிளம்பியதும் சுகன், நீங்க இரண்டு பேரும் வேலைக்கு போங்க, நான் வேற கம்பெனியிலே வேலைக்கு ட்ரை பண்றேன்டா என்று தயங்கி நின்றான் சேது. கடுப்புடன் நண்பனை முறைத்தவன், லூசாடா நீ, இடத்தை மாத்தினாலும் உன் மனசு மாறுமாடா? இது உன்னையும் உன் காதலையும் நீயே ஏமாத்திக்கிற மாதிரியான செயல். ஒழுங்கா வேலைக்கு வா, என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம் என்று சுகன் கூறவும் குணாவும் அதையே ஆமோதித்து சேதுவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு கம்பெனிக்கு சென்றார்கள். அடுத்து வந்த நாட்களில் எந்தவிதமான சம்பவமும் இன்றி அமைதியாகவே சென்றது. சேது நண்பர்களிடம் சகசமாக பேசினாலும் கண்களில் எப்போதும் ஒருவித சோகம் தங்கிவிட்டது. ஜான்சி மூன்று நாட்கள் கழித்து மீண்டும் யாருக்கும் சந்தேகம் வராத வண்ணம் இருவரின் பார்வையும் வழிகளுடன் மோதிக்கொண்டன. அவளும் கலங்கினாள், இவனும் கலங்கினான். பார்வையாளனாக இதை கண்ட சுகனும் கலங்கியது. நட்பை மதிக்கும் நண்பனின் காதலுக்கு மரியாதை தர வேண்டும் என்று தோன்றியது. என்ன செய்வது என்று தான் புரியவில்லை. ஜான்சியை சந்தித்து பேசி பார்க்கலாமா என்றால் அது எப்படி என்று புரியவில்லை. அவள் கல்லூரிக்கு செல்வதால் அடிக்கடி வருவதில்லை. அப்படி வரும் நாட்களில் அவளின் பார்வை சேதுவை தவிர வேறு யாரையும் பார்க்காது. குழப்பமான மனநிலையில் சில நாட்கள் கடந்து செல்ல காதலர்களின் பார்வைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை தனக்கு இருப்பதை புரிந்து அந்த நாளுக்காக காத்திருந்தான் சுகன். சேதுவிடம் வித்தியாசத்தை உணர்ந்த வள்ளியம்மையும் கூட, என்னய்யா இப்பெல்லாம் சரியாவே சாப்பிட மாட்டேங்கிற, படித்து முடிச்சிட்டு இப்படி பட்டாசு கம்பெனியில் வேலைக்கு போகிறோமேன்னு கவலையாக இருக்கா ராசு என்று அன்பாக கேட்டாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லாத்தான் இருக்கேன் என்று மலுப்பாக கூறிவிட்டு அந்த தாயின் திருப்தியாக இரண்டு வாய் அதிகமாக உண்டு சமாதானம் செய்வான். சுகனை தனியாக அழைத்து, சேதுவுக்கு என்னாச்சுன்னு கொஞ்சம் கவனி சுகன், உங்கள் மூணு பேரில் யார் கண்ணுலையும் ஒரு சொட்டு தண்ணி வரக்கூடாது, என் பிள்ளைங்க எதுக்கும் கலங்கி நிற்கக்கூடாதுப்பா என்ற வள்ளியம்மையும் கண் கலங்கத்தான் பேசினாள். நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன் என்று சமாதானம் கூறினானே தவிர நடந்தவற்றை கூறவில்லை.
உறுதியாக தெரிந்த பிறகு சொல்லிக் கொள்ளலாம் என்று விட்டுவிட்டான். அன்று வேலைக்கு சென்றனர். வழக்கம்போல ஜான்சி வந்தாள். பார்வையாலேயே பசியாறிக் கொண்டு நின்று இருந்தவளின் அருகே எதையோ எடுக்க வருவது போல் வந்த சுகன் மெல்லிய குரலில் உங்க கூட பேசணும், நாளைக்கு மதியம் எப்படியாவது கம்மாக்கரை பக்கம் வந்துடுங்க என்று ரகசியம் கூறிவிட்டு நகர்ந்து விட்டான். முதலில் திகைத்து தடுமாறினாலும் சட்டென்று சுதாரித்து சரியென்று தலை அசைத்துவிட்டு கிளம்பினாள். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கம்பெனி விடுமுறை. வழக்கமாக பக்கத்து டவுன்களுக்கு சென்று சினிமா பார்ப்பார்கள். இம்முறை ஏனோ மூவருக்கும் சினிமா பார்க்கும் மனநிலை இல்லை என்பதால் வாங்கடா சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் என்று நண்பர்களை அழைத்து கொண்டு சிவகாசியின் பிரபலமான சிவன் கோயிலுக்குச் சென்றான். வடகாசி, தென்காசி, சிவகாசி இம்மூன்று ஊர்களில் இருக்கும் சிவத்தலங்களுமே ஒரே மாதிரியான பலன் கொடுக்கக்கூடிய ஒன்றுக்கொன்று தொடர்புடையவைதான். பிரபலமடைந்ததால் மட்டுமே வடகாசி புகழ் பெற்றுவிட்டது என்பதும் உண்மை. ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கி அம்மாவோடு சேர்ந்து நால்வரும் அர்ச்சனை செய்தனர். நான் எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்று சிவனிடம் பிரார்த்தனை வைத்தான் சுகன். மதிய உணவுக்கு பின் அம்மா கம்மாக்கரை வரை போயிட்டு வருகிறோம் என்று சுகன் சொன்னதும் வீட்டுக்குள்ளேயே முடங்க ஆசைப்பட்ட சேது மறுப்பாக எதுக்கு இப்போ போய் அங்கே? நான் வரல, நீங்க இரண்டு பேரும் போயிட்டு வாங்க என்றான். போவதே உனக்காகத்தாண்டா என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டு நாங்க இல்லாம நீ மட்டும் வீட்டுக்குள்ள என்ன செய்யப் போற, வாடா சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் என்று சேதுவை இழுத்து கொண்டு கிளம்பினார்கள். சுகனின் மனம் கணக்கு போட்டது. அப்படியே அந்த பொண்ணு வந்தாலும் தங்குறதுக்கு நம்ம வீடு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள்ல சேதுவுக்கு நல்ல வேலை கிடைச்சிரும், வேறென்ன குறை, எல்லாம் நல்லபடியா முடியும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். தகப்பன் வாங்கியிருந்த கடன் அடைத்ததும் சம்பாதித்து சேர்த்து வைத்த பணத்தில் வீட்டை கொஞ்சம் பெரிதாக கட்டி கொண்டார்கள். இன்னும் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கூட இருந்தது. நண்பர்கள் மூவரும் செல்ல ஒரு பைக் கூட இருந்தது. இதுக்கு மேல ஒரு பொண்ணு வந்து வாழ்வதற்கு என்ன வேண்டும்? கண்மாயின் நிழலில் பைக்கை நிறுத்திவிட்டு தங்களின் வழக்கமான இடத்துக்கு வந்து அமர்ந்தனர். குணாவிடம் ஏதோ சம்பந்தமில்லாமல் பேசிக்கொண்டு இருந்த சுகனின் பார்வை ஜான்சி வருகிறாளா என்று தான் தேடியது. வெகுநேரம் காத்திருக்க வைக்காமல் தூரத்தில் ஒரு ஸ்கூட்டி வருவது தெரிந்தது. பக்கத்திலிருந்த குணாவை ரகசியமாக சீண்டி சுகன் சாடையால் ஜான்சி வருவதைக் காட்டி இங்கே அழைத்து வரும்படி தலையசைத்தான். சுகனின் திட்டம் புரிந்து போக உற்சாகமான குணா வேகமாக மதி மதகிலிருந்து இறங்கி வழிப்பாதையில் ஓடினான். கம்மாய்க்கு வெகு தொலைவிலேயே மறைவான ஒரு இடத்தில் தனது ஸ்கூட்டியை நிறுத்திவிட்டவளிடம் வந்து சேர்ந்தான். அவளோ அருகில் குகனை பார்த்து மிரண்டு பின்வாங்கியவளிடம் சிரிப்புடன் கை நீட்டி தூரத்தில் தெரிந்த மதகையும் அதன் மேல் அமர்ந்திருந்த சுகன் சேதுவையும் காட்டி மீசையை முறுக்கி தனது நெஞ்சில் தட்டி கொண்டான். குணா ஊமை என்று முன்பே தெரிந்ததுதான் என்றாலும் இப்போது அவன் சாடையில் பேசியது கண்டு கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருந்தது. நட்புடன் பதிலுக்கு புன்னகைத்து கையை நீட்டினாள். ஜான்சியின் கையை பிடித்து கொண்டு அவர்களிடம் அழைத்து செல்வதாக சைகை செய்துவிட்டு உற்சாகமாக ஓட ஆரம்பித்தான். அவனது வெகுளித்தனம் மனதுக்கு இதமாக இருக்க குணாவின் கையை பிடித்துக் கொண்டு இவளும் கூடவே ஓடினாள். அவர்களின் அருகே சென்ற பிறகுதான் சேது சான்சியை கண்டான். திகைப்புடன் பட்டென்று எழுந்தவனை கையை பிடித்து இழுத்து தன்னருகே அமர்த்திய சுகன், எத்தனை நாளைக்குடா இந்த கண்ணாமூச்சி ஆட்டம்? பக்கத்துல இருந்து என்னால பார்க்க முடியல. இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் என்றான் கடுமையாக. நண்பனின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அமர்ந்தாலும் பதட்டம் நடுக்கத்தை கொடுத்தது. குணாவுடன் ஓடி வந்ததால் மூச்சிறைக்க அருகில் வந்து நின்றவளை நிமிர்ந்து பார்த்தான் சேது. விழிகளில் நிரம்பியிருந்த நீருடன் அவளை நோக்கி தனது வலது கையை நீட்டியிருந்தாள். சேதுவும் கலங்கியது. நடுக்கத்துடன் அவளது கையை பற்றினான். அதன் பிறகு இருவரும் பேசவில்லை. கண்ணீர்தான் காதல் பேசியது. அவர்களை பார்த்து குணாவும் கூட அழுதுவிட்டான். சுகன் எழுந்து நின்று இருவரையும் பார்த்து, இவ்வளவு நேசத்தை வச்சுக்கிட்டு ஏன் இரண்டு பேரும் வேஷம் போடுறீங்க? நாங்க பத்து நிமிஷம் கழிச்சு வருகிறோம். அதுக்குள்ள அழுது முடிச்சிடுங்க. அப்புறமா அடுத்து என்ன செய்யலாம்னு பேசலாம் என்று கூறிவிட்டு குணாவை தோளோடு அணைத்தபடி கீழே இறங்கினான். ஒரு மரத்தடியில் சென்று அமர்ந்தவனிடம், என்ன நடந்தாலும் சரி இரண்டு பேரையும் நம்ம சேர்த்து வைக்கணும். அந்த பொண்ணு ரொம்ப நல்லவளா தெரியுறா என்று குணா உணர்ச்சி வசப்பட்டு தனது பாஷையில் கொட்டினான். சரி சரி அமைதியா இரு குணா, நானும் அதைத்தான் நினைச்சிருக்கேன். முதல்ல அவங்க இரண்டு பேரும் சமாதானம் ஆகட்டும். அப்புறம் நாம பேசி முடிவு பண்ணலாம் என்று சுகன் சமாதானம் செய்தான். பத்து நிமிடம் கழித்து இவர்கள் சென்றபோது காதலர்கள் இருவரும் எந்தவித பேச்சும் இல்லாமல் ஒருவர் கையை ஒருவர் பற்றியபடி அமைதியாக அமர்ந்திருந்தனர். சற்று நின்று இருவரின் ஜோடி பொருத்தத்தையும் ரசித்துவிட்டு அருகே சென்றான் சுகன். இவர்களை கண்டதும் எழுந்திருக்க முயன்றவளை கையசைத்து தடுத்து, உட்காருங்கம்மா, உங்க கிட்ட பேசணும் என்றான் குகன். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.